ஸ்ரீ மாத்ரே நமக. ஸ்ரீ தென்முக வாராகி திருக்கோயில் ராஜபாளையம் அருகில் இருக்கக்கூடிய கலங்காபுரி என்ற இடத்துல அற்புதமாக அமைஞ்சிருக்கு. அம்பாளுடைய அனுகிரகத்தை எல்லோரும் பெற்று அம்பாள் பரிபூர்ணமாக இங்கே வந்து அமர்ந்திருக்கிறார், அம்பாளோட சக்தியை நாங்கள் உணர்ந்தோம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சி. என்னன்னா, அம்பாள் வந்து இங்கே அமர்ந்ததுக்கப்புறம் நம்ம கோயில் கட்டிக்கிட்டு இருக்கோம். அவ்வளோ சிறப்பு பெற்ற அந்த தென்முக வாராகி கோயிலில் இப்போ தற்சமயம் கோபுர பணிகள் நடந்துட்டுருக்கு. ரொம்ப சிறப்பான பணி என்னன்னா அந்த கோபுர பணிகளில் நம்ம கலந்து கொள்வது. அதே போல் கோபுரத்துக்கு சிமெண்டோ மணலோ ஒரு செங்கல்னாலும் உங்களால் முடிந்ததை கொடுத்து உதவணும். அப்படி எங்களால் பொருளாக கொடுக்க முடியல அப்படின்னா நீங்கள் பணமாகவோ கொடுக்கலாம். கீழே இருக்கக்கூடிய இந்த ஜிபே நம்பர், ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் நம்பர்லேயோ அல்லது இந்த அக்கௌண்ட்லேயோ நீங்கள் பணமாக அனுப்பிச்சு கோயில் திருப்பணியில் கலந்துக்கலாம். அதே போல் பஞ்சமியில் அன்னதானம் நடக்கிறது. அந்த அன்னதானத்துக்கும் நீங்கள் ஏதாவது உதவி செய்யணும்னு நினச்சிங்கன்னா இதில் கீழே இருக்கக்கூடிய அந்த நம்பரில் பணமாகவோ அல்லது பொருளாகவோ கொடுக்கும்படி அன்போடு கேட்டுக்கிறேன். உங்கள் எல்லோருக்கும் ஸ்ரீ வாராகியுடைய அனுகிரகம் கிடைக்க என் பிரார்த்தனைகள். நன்றி. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. குரு பகவானுடைய பரிபூர்ண அனுகிரகம் உங்கள் எல்லோருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு மனதார பிரார்த்திக்கிறேன். இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது தான் அதிகமாக எல்லாரும் கேட்டுகிட்டே இருக்க ஒரு கேள்வி. இந்த குரு பெயர்ச்சி எப்போ வருது, இந்த குரு பெயர்ச்சினால எங்களுடைய ராசிக்கு என்னென்ன மாதிரியான நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிறதான் கேட்டுகிட்டே இருக்காங்க. குரு பெயர்ச்சி அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா 1/5/2024 குரு பெயர்ச்சி நடக்கிறது. இந்த குரு பெயர்ச்சி மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது மேச ராசி கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலிருந்து ரிஷபராசி கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதத்துக்கு பெயர்ச்சி ஆகக்கூடியது. வாக்கிய பஞ்சாங்கப்படி அப்படின்னு நம்ம பார்க்கும்போது குரு பெயர்ச்சியானது மாலை சுமார் 5:15 நிகழ உள்ளது. அதாவது 5:15 மணிக்கு இந்த குரு பெயர்ச்சியானது நிகழ உள்ளது. இந்த குரு பெயர்ச்சியினால் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறத நம்ம வீடியோவாக வெளியிட்டிருக்கோம். அதை நீங்கள் ஒருவேளை பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதில் பாருங்கள். குரு பெயர்ச்சி சம்பந்தமாக வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த ராசி பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தை அடிப்படையாக கொண்ட பலன்களே. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசா புத்தி, நடப்பில் இருக்கக்கூடிய தசா அமைப்பை பொறுத்தும் உங்கள் ஜாதகத்தில் உள்ள அந்த கிரகங்களோட நிலை, கட்டங்களில் உள்ள கிரக நிலைகளை பொறுத்தும் இதில் வரக்கூடிய பலன்களில் சின்ன சின்ன மாறுதல்கள் இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கிறேன். அதாவது இது வந்து கோச்சார பலன்கள் மட்டும்தான், அதாவது பொது பலன்கள் தான். உங்கள் ஜாதகத்தில் உள்ளதும் தசா அமைப்புப்படியும் சில சில மாறுதல்கள் இதில் இருக்கும் அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன்.
துலாம் ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, துலாம் ராசிக்கு இதுவரைக்கும் 7ஆம் வீட்டிலிருந்து வந்த குரு பகவான் அதிலிருந்து விலகி 8ஆம் வீட்டில் அஷ்டமஸ்தானத்தில் அமர்கிறார். அதாவது ரோகஸ்தானம், ஆயுள் ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க, விரயஸ்தானம்னு சொல்லப்படுறதான் அந்த 8ஆம் இடம். இந்த 8ஆம் இடத்தில் வந்து குரு அமர்வது மிகச்சிறந்த நன்மைகள் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே ரிஷபம் மற்றும் துலாம் ராசிக்கு குரு மிகப்பெரிய நன்மைகளை செய்யாத கிரகம். ஏன்னா குரு பகவான் அப்படிங்கிறது வந்து பிரகஸ்பதி தேவகுரு. துலாம் மற்றும் ரிஷபத்துக்கு இருக்கக்கூடிய அந்த ராசிக்குடைய அதிபதி சுக்கிரன், சுக்கராச்சாரியார், அது வந்து அசுர குரு. அதாவது அசுர குரு கூடிய அந்த ராசிகளுக்கு தேவகுருவாகிய குரு பகவான் மிக நன்மைகளை தரமாட்டார். அதோட கூட ஏற்கனவே இதுவரைக்கும் குரு பார்வை இருந்தது. துலாம் ராசியை குரு இதுவரைக்கும் பார்த்துட்டு இருந்தார். இந்த குரு பெயர்ச்சியிலிருந்து அந்த குரு பார்வை தடைபடும். ஆக குருவுடைய பார்வை அப்படிங்கிறது தடைபடுகிறது. குரு 7ஆம் வீட்டிலிருந்து 8ஆம் வீட்டில் வந்து அமர்கிறார். இந்த 8ல் வரும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். யாருக்கும் உதவிகள் பண்ணும்போதோ, பணம் கொடுக்கல் வாங்கல் செய்யும் போதோ, யாரையும் நம்பி எதுவும் கேரண்டி கையெழுத்து போடும்போதோ, யாருக்காவது உதவிகள் நல்லது செய்யும் போதோ ரொம்ப கவனமாக செயல்படணும். ஒவ்வொரு விஷயம் யோசித்து பொறுமையாக நிதானமாக முடிவெடுக்கணும். அதே போல் வெளி வட்டார பழக்கங்கள், தீய எண்ணம் படைத்த ஆண் பெண்ணோட நட்புகள் ஏற்படும். யாரையும் நம்பி இவங்க தான் நல்லவங்க, இவங்க நமக்கு நல்லது பண்ணுவாங்க அப்படின்னு அவங்களோட நம்ம போகவோ, அவங்களோட பார்ட்னராக சேர்ந்தோ, அவங்களோட உடன்படிக்கைகள் போடுறதோ தவறு. அதே போல் பண மோசடிகள் செய்வதற்கும் வாய்ப்பு இருக்குது. யாராவது ஒருத்தவங்க இவ்வளோ பணம் போட்டால் எங்களுக்கு இவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதில் போய் பணம் போட்டு ஏமாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது தீய எண்ணம் படைத்தவர்களோட நட்பு ஏற்படும். ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த குரு பெயர்ச்சி அப்படின்னு பார்க்கும்போது 8ஆம் வீட்டில் குரு அமர்வதனால் துலாம் ராசிக்கு பெரிய நன்மைகள் இல்லை. இருந்தாலும் குருவுடைய பார்வையினால் ஒரு சில நன்மைகள் இருக்கிறது. அது என்னென்ன மாதிரியான நன்மைகள் குரு பார்வையால் ஏற்படும் அப்படிங்கிறத பார்ப்போம்.
துலாம் ராசிக்கு இந்த குருவுடைய பார்வை எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, பொதுவாகவே ரிஷபம் துலாமுக்கு குரு நன்மைகளை தராத ராசி. அதாவது துலாம் ராசிக்கும் ரிஷப ராசிக்கும் குரு நன்மையை தராத ஒரு கிரகம். குரு பகவானுடைய பார்வை 5, 7, 9 என்ற பார்வைகளை பார்க்கும்போது துலாம் ராசிக்கு 5ஆம் பார்வையாக 12ஆம் வீட்டையும், 7ஆம் பார்வையாக 2ஆம் வீட்டையும், 9ஆம் பார்வையாக 4ஆம் வீட்டையும் குரு பார்க்கிறார். இதில் 12ஆம் இடத்தை குரு பார்ப்பதனால் அயன சயன பயண விரய செலவுகள் ஏற்படும். செலவு ரொம்ப ஆகிட்டே இருக்கும். பணம் வந்து கையில் நிற்காது. பணத்தை நிறுத்துவதற்கான வழிகளும் இருக்காது. கையில் பணம் எப்பவும் தங்கவே செய்யாது. பணம் வந்து விரயம் ஆகிட்டே இருக்கும். ஓட்டப்பானையில் தண்ணி மோத கணக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. விரயஸ்தானத்தை குரு பார்ப்பதனால விரயங்கள் ஏற்படும். அதனால் மேக்சிமம் பணம் தேவை எவ்வளவோ அதை மட்டும் கையில் வச்சுக்கணும். இல்லைன்னா வீணான செலவுகள், ஆடம்பரங்கள், மனக்குழப்பங்கள், தேவையற்ற வீண் விரயங்கள் ஏற்படும். இல்லை வைத்திய செலவுகள், மருத்துவ செலவுகள் ஏற்படும். உடலில் சிறு சிறு விரயங்கள் ஏற்படும். உடல் பாதிப்பு ஏற்படும். உடம்பு ரொம்ப கவனமாக பார்த்துக்கொள்ளணும். ஏழாம் பார்வை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த ஏழாம் பார்வையாக ரெண்டாம் வீட்டை பார்க்கிறார். இது ஒன்று தான் இந்த துலாம் ராசிக்கு நன்மை. ரெண்டாம் வீடு என்பது வாக்கு, தனவர, குடும்பம். குடும்பஸ்தானத்தில் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள், நல்ல காரியங்கள், நல்ல நிகழ்வுகள் ஏற்படும். குறிப்பாக குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். தனவரம் ஏற்படும். அதாவது சம்பள உயர்வு, பதவி உயர்வு, அந்த வேலையில் நிரந்தரமாகக்கூடிய வகையில் உத்தியோகத்தில் உயர்நிலைகளை பெறுவாங்க. உத்தியோகத்தில் வளர்ச்சி, முன்னேற்றம், நன்மைகளை பெறுவாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே போல் ஒன்பதாம் பார்வையாக நாலாம் வீட்டை, சுகஸ்தானத்தை குரு பார்ப்பதால் ரொம்ப விசேஷமானது. நாலாம் வீடை வீடு மனைன்னு சொல்லுவாங்க. வீடு கட்டுவதற்கோ, வீடு வாங்குவதற்கோ, வீடை புதுப்பிப்பதற்கோ, அல்லது குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுப நிகழ்வுகள், சொந்த பந்தங்களால் நன்மைகளை பெறுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்களுக்கு பொன் பொருள் சேர்க்கைகள் ஏற்படும். அல்லது வீட்டுக்கு தேவையான சுப பொருட்கள், அதாவது வீட்டுக்கு தேவையான பொருட்கள், பிரிட்ஜு, இந்த மாதிரி வாஷிங் மிஷின், டேபிள், கட்டில், இந்த மாதிரி சுப பொருட்களை வாங்குவாங்க அப்படின்ட்டு இருக்கு. துலாம் ராசிக்கு 12ஆம் இடத்தை குரு பார்ப்பதனால பெரிய அளவு நன்மை இல்லை. இருந்தாலும் நாலாம் வீட்டையும் ரெண்டாம் வீட்டையும் குரு பார்ப்பதனால ஓரளவுக்கு நன்மைகள் இருக்குது. அதனால பயப்பட வேண்டியதில்லை. இருந்தாலும் பக்கத்தில் இருக்கக்கூடிய குருச்சேத்திரங்கள், தென்திட்டு, ஆலங்குடி, திருச்செந்தூர், இந்த மாதிரி குருவுடைய ஸ்தலங்கள், குரு பகவான் பிரசித்தமான இடங்கள், அல்லது சிவாலயத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியோ நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய குருவையோ வணங்கி வரும்போது மேலும் சிறப்பான நன்மைகளை பெறலாம்.